எச்சரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். எச்சரிப்பு இல்லாத இடத்துல பெரிய அழிவு இருக்கும் இல்லையா? ஒரு சபை கூட எச்சரிப்பை கொடுத்து கொண்டே இருக்கணும். எச்சரிப்பை கொடுக்கல அப்படின்னா அங்க வருகிற ஆத்துமாக்கள் அநேக வேளையில வரப்போகும் தீங்கை குறித்த அறிவில்லாமல் மிகப்பெரிய ஆபத்துல என்ன பண்ணிடுவாங்க, சிக்கிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு வரும்போது எப்படிப்பட்ட செய்திகளை எதிர்பார்க்கறாங்கன்னா, அவர்களை நல்லா சந்தோஷப்படுத்துகிற செய்திகளை எதிர்பார்க்கறாங்க. நிறைய பேர் வந்து தங்களை குதூகலப்படுத்துற செய்திகளை எதிர்பார்க்கறாங்க. சில பேர் தங்களை வந்து உற்சாகமூட்டுற செய்தி தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. நம்ம ஊர்ல பாருங்க, சில வேளையில் ரொம்ப வேதனையா இருக்கும். அதுல போட்டிருக்கோம் ஸ்பீட் பிரேக்கர் அஹெட் அப்படின்னு போட்டிருக்கோம் ஒரு போர்டு. அது மேலேயே ஒருவரை காணவில்லைன்னு சொல்லி என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? அல்லது அதுலயே ஒட்டியிருப்பாங்க வருந்துகிறோம் அப்படின்னு. பாவம் யாரோ ஒருத்தர் இறந்து போனவருடைய நினைவு நாள் அல்லது அவருடைய இறந்து அடுத்த வருந்துகிறோம் இவர் தான். சொல்ல விளங்குதா உங்களுக்கு? எச்சரிப்பை வந்து மறைக்க கூடாது. ஒரு சபை வந்து எச்சரிப்பான செய்திகளை கொடுப்பதில் ரொம்ப ஜாக்கிரதை. நீங்களும் அப்படி நீங்க சபைக்கு வரும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னை ஆறுதல் படுத்தும் போது படுத்துங்க, என் காயங்கள் ஆற்றுறதுக்கு உமால முடியும், நீர் மெல்லிய சத்தத்தோடும் பேசுவீங்க, நீங்க வந்து ஆலோசனையும் கொடுப்பீங்க, நீங்க வந்து எனக்கு ஒரு தகப்பனை போல பேசுவீங்க, தாயை போல தேற்றுவீங்க, எல்லாம் நல்லது. ஆனா எச்சரிக்கை மறந்துடாதீங்க ஆண்டவரே. எனக்கு எப்போ எச்சரிப்பு தேவையோ என் மேல தயவு செய்து உம்முடைய கண்களை வைத்து நான் போகிற பாதை சரியில்லை அப்படின்னா நீங்களாவது என்னோட என்ன பண்ணுங்க, பேசி என்னை எச்சரிங்க ஆண்டவரே, அப்பொழுது நான் நலமான பாதைக்கு திரும்பிடுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் வந்து ஒரு சபைக்கு நீங்க வரும்போது எச்சரிப்பான வார்த்தைகளை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, குடும்பத்தை பற்றி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்து கர்த்தர் பேசும்போது மனம் நொந்து போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. இதெல்லாம் என்னங்க செய்தி, எப்ப பார்த்தாலும் எச்சரிக்கிறாங்க. இல்ல இல்ல, எச்சரிப்பு ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். அருமையானவர்களே, எச்சரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். எச்சரிப்பு பலகைகள், நம்ம உலகில் வாழ்கிற உலகம் மிகுந்த தீமையினால் நிறைந்திருக்கு, மிகுந்த கேடான காரியங்கள் இருக்கிறது. நாம் எச்சரிப்பு இல்லாமல் போவோமானால் நாம் மிகுந்த ஆபத்துல நம்ம சிக்கிக்கொள்வோம். இப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா, தரிசனத்தின் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாகவும் என்ன பண்ணுகிறார், நடக்க போகிற காரியங்களை குறித்து எச்சரிக்கிற தேவனா இருக்கிறார். அந்த எச்சரிப்பை நாம் கேட்டு அசட்டை செய்து விடாதபடி ஜாக்கிரதையோடு எச்சரிப்புக்கு நாம் பதில் செய்ய வேண்டியது அவசியம். நான் நினைக்கிறேன், இந்த நோவா தேவ எச்சரிப்பை பெற்றான். ஆனால் அந்த எச்சரிப்பை அவன் அசட்டை செய்யலை. அந்த எச்சரிப்புக்கு சரியான பதில் கொடுத்தான். சரியான விதத்தில் அந்த எச்சரிப்பை கையாண்டான். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த எச்சரிப்பை கவனிங்க, நோவா எப்படி எதிர்கொண்டான் தெரியுமா? முதலாவது என்ன தெரியுமா? அந்த வசனம் பாருங்க, விசுவாசத்தினாலே. எல்லாரும் சொல்லுங்க, எப்படி? விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையே என்ன பண்ணிட்டானா? என்ன ஆச்சரியமா இருக்கு.
அப்ப அவன் பேழை உண்டு பண்ற அளவுக்கு அவன் இறங்கிட்டான் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம், முதல் காரணம் என்னன்னு கேட்டா அவனுக்கு இருந்த விசுவாசம். நான் சொல்லுவேன், தேவன் நமக்கு கொடுக்கும் எச்சரிப்புக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் பதில் அல்லது செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னா, put your faith in God like Noah. Noah தேவன் மேல் முழு மனதாய் விசுவாசித்தான். கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசி. நிறைய வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் சத்தங்களை நாம நம்புவதில்லை, அதான் பிரச்சனை. நாம் அதை விசுவாசிக்கிறது இல்லை. இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இப்படியெல்லாம் நடக்காது, கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பெல்லாம் நமக்கு பொருந்தாது நினைக்கிறவங்க இருக்காங்களா இல்லையா சொல்லுங்க. அநேக வேளையில தேவன் நம்ம கொடுக்கிற எச்சரிப்பின் வார்த்தைகள், வசனங்களை படிக்கும்போது நம்ம என்ன நினைச்சிரோம் தெரியுமா? இதெல்லாம் மற்றவங்களுக்கு, இதெல்லாம் நமக்கு இல்லை. ஆவியானவர் நம்மளை எச்சரிக்கும் போது வசனத்தை கொண்டு, தரிசனங்களை கொண்டு, தேவ மனிதர்களை கொண்டு எச்சரிக்கும் போது இதெல்லாம் நமக்கு நடக்காது, நம்ம குடும்பத்துல நடக்காது, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எல்லாம் வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. ஏன்னு சொன்னா we don't believe the seriousness of God's word. எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்கும்போது அந்த எச்சரிப்பை முதல்ல ஏற்றுக்கொள்ளணும், அதை நம்பணும். கர்த்தர் பேசுறாரு, கர்த்தர் சொல்றதை செய்யறதுக்கு அவர் வல்லவர் அப்படின்னு நம்ம வந்து விசுவாசிக்கணும் பாருங்க. நிறைய பேர் வந்து they take it very playfully, ரொம்ப விளையாட்டா எடுத்தாங்க. யூதாஸ் பாருங்க, கர்த்தர் அவனை எத்தனை முறை எச்சரித்தார், அது ஒரு முறையாவது அவன் ஏற்றுக்கொண்டானா? இதெல்லாம் எனக்காகாது, எனக்கு இதெல்லாம் நடக்காது. சீஷர்கள்ட்ட ஆண்டவர் எச்சரிக்கும் போது, ஆண்டவரே எல்லாரும் உம்மை மறுதளிச்சா கூட நான் என்ன பண்ண மாட்டேன், உம்மை மறுதளிக்க மாட்டேன். அவர் சொல்லுகிற வார்த்தை அவங்க என்ன பண்ணல, விசுவாசிக்கல. ஆனா நோவாவை பாருங்க, தற்காலத்துல ஒரு வெள்ளத்தை அவன் பார்க்கவே இல்லை. ஆனா தேவனுடைய எச்சரிப்பு அவனுக்கு வந்த போது அது என்ன செய்தான்? என்ன செய்தான்? விசுவாசித்தான். எல்லாரும் சொல்லுங்க, என்ன செய்தான்? முதல்ல நம்முடைய இருதயம் என்ன செய்யணும்னா, விசுவாசிக்கிறதுக்கு ஆண்டவரே என் இருதயத்தை சரி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. விசுவாசிக்க முடியாதபடி என் இருதயத்தை நான் கடினப்படுத்தியிருந்தேன்னா என் இருதயத்தை நீங்க குணமாக்குங்க ஆண்டவரே நம்ம கேட்கும். உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்காம போயிட்டேன்னா, நம்முடைய எச்சரிப்பை விசுவாசிக்காம போனா எப்படி நான் எச்சரிப்படைய முடியும்? எப்படி என் வழிகளை நான் திருப்ப முடியும்? ஆண்டவரே எச்சரிப்படைய எனக்கு கிருபை தான். சில இடத்துல பாருங்க, கார்ல போகும்போது போட்டிருப்பாங்க, டேஞ்சரஸ் கர்வ் அஹெட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஆபத்தான வளைவு அப்படின்னு போட்டிருப்பாங்க. சில டிரைவர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அதெல்லாம் மற்றவங்களுக்கு அப்படின்னு அந்த இடத்துல தான் வேகத்தை காட்டுவாங்க. ஆனா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாமே நாசமாயிடும். அவங்க அதை மட்டும் கொஞ்சம் நம்பி இருந்தாங்கன்னா, அது கொஞ்சம் அதை விசுவாசிச்சிருந்தாங்கன்னா, அது வந்து ஆபத்தான ஒரு இடம் போட்டிருக்காங்க, எழுதி போட்டிருக்காங்க, கொட்டை எழுத்துல எழுதியிருக்காங்க, கொஞ்சம் நம்ம பணிஞ்சு போவோம், கொஞ்சம் தாழ்த்திக்கிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா அவங்க உயிரை காப்பாத்திருப்பாங்க, தங்க உடைமைகளை காப்பாத்திருப்பாங்க, தங்க பிள்ளைகளை காப்பாத்திருப்பாங்க இல்லையா? ஆண்டவரே, இந்த நோவாவுக்கு இவ்வளோ பெரிய விசுவாசம் இருந்துச்சப்பா, நான் பார்த்தாதான் விசுவாசிப்பேன் அவன் சொல்லலை. காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்ற போது விசுவாசித்தான்.
தேவன் நம்ம எச்சரிக்கும் போது முதலாவது நம்ம செய்ய வேண்டியது என்ன சொல்லுங்க? சத்தமா சொல்லுங்க, என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே விசுவாசிக்க கிருபை தாங்க. அந்த வார்த்தையை நம்புறது கிருபை தாங்க ஆண்டவரே. இதெல்லாம் எனக்கு நடக்காதுன்னு மட்டும் யாரும் சொல்லிடக்கூடாது. ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்க எனக்கு. அப்ப எச்சரிப்பு வரும்போது முதலாவது you have to take it with faith. அது காணாம இருக்கலாம், அதுக்கு சாத்தியமே இல்லாத போல தெரியலாம், ஆனா எச்சரிப்பு வருது, நான் அதை விசுவாசிக்கிறேன். அதான் முதலாவது காரியம். ரெண்டாவது பாருங்க, நோவா செய்த காரியம் என்ன? அதே எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி. நோவா பயபக்தி உள்ளவனானான். இன்றைக்கு பொதுவா இந்த பயபக்தி, தேவனை கண்டு பயப்படுறது, அவருடைய வார்த்தையை கேட்டு பயப்படுற பயத்தை வந்து இன்னைக்கு அநேகர் வேண்டாம்னு சொல்றாங்க. அப்படிலாம் பயப்பட வேணாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிலர் அதை போதிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டீச்சிங் வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை ரொம்ப நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கொள்றாங்க. I very sorry for them. நம்ம எல்லாம் விசுவாச பிரமாணத்துக்குள்ள வந்துட்டோம், நமக்கெல்லாம் பயம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நோவா வந்து ஒரு நீதிமான். தேவ எச்சரிப்பை பெற்ற போது அவன் பயந்தான். தெய்வீக ஒரு பயம் அவனுக்குள்ள வந்தது. நல்லா கவனிங்க, நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்முடைய தேவன் வந்து பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. Because they don't have a proper understanding of who God is. தேவன் எப்படிப்பட்டவர் என்ற சரியான ஒரு புரிதல் இல்லாததுனால இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் வந்து தேவனை ஒரு ரொம்ப விளையாட்டான ஒரு காரியமாக பார்க்குறாங்க இல்லையா? நம்முடைய தேவன் வந்து யாரு என்றால், ஒரு பக்கம் வந்து அவர் இரக்கம் உள்ளவர் தான், நீடிய பொறுமை உள்ளவர் தான், தயவு உள்ளவர் தான், அன்புள்ளவர் தான், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் தான். நான் இல்லைன்னு சொல்லலை. But that is only one side of the coin. ஒரு நாணயத்தின் ஒரு பக்கம் தான் அது. ஆனால் அதே தேவன் மறுபக்கத்தில் எப்படி இருக்குன்னா எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறார்ன்றதை மறந்துடக்கூடாது. அது மறந்துடவே கூடாது. ஒரு பக்கம் வந்து ஜீவனை கொடுக்க அவர் வல்லவர், அதே வேளையில மறுபக்கத்துல ஜீவனை எடுக்கவும் வல்லவர். அதே தேவன் தான் ஒருவனை ஐஸ்வர்யவானாக மாற்றாரு, அதே தேவன் தான் ஒருவனை தரித்திரம் அடையவும் செய்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே தேவன் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அதே தேவன் தான் நம்மை சபிக்கவும் முடியும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் சாபம் இருக்கானா? இருக்கு. அத்திமரத்தை ஆண்டவர் சபித்தார்னு போட்டிருக்கு.
நீங்க நிறைய பேர் கிருபையும் சத்தியமும் இயேசுவினால வந்தது, அதனால இயேசு வந்து கிருபை கிருபை கிருபைன்னு பேசுறாங்க. That's not how it works. இது ரெண்டும் சேர்ந்தது தான் தேவனுடைய முழுமைக்கு நம்மை கொண்டு வருகிறது. அதே தேவன் தான் ஒரு மனிதனை உயர்த்துகிறார், அதே தேவன் தான் ஒருவனை தாழ்த்தவும் முடியும். அவர்தான் காயம் படுத்துகிறார், அவர் காயம் கட்டுகிறவராகவும் இருக்கிறார். அவர் கட்டுகிறவராக மாத்திரமல்ல, கட்டினதை உடைக்கவும் வல்ல தேவனாக இருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது கர்த்தர் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, கர்த்தர் எடுக்கிறவர் என்று சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தேவன் ஒரு பக்கம் ரொம்ப மன்னிக்க தயவு பெருத்தவர் தான், அதே நேரத்தில் பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார் அப்படின்றத மறந்துடக்கூடாது. அதே தேவன் தான் நம்மை ரட்சிக்கிறவர், அதே தேவன் நம்மை கைவிடவும் முடியும். மறந்துடாதீங்க. ஒரு பக்கம் இயேசு கைவிட மாட்டார், ஆனால் இயேசு கைவிடுறதுக்கும் நேரம் இருக்கு. யூதாஸை பார்த்து நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய், மனுஷகுமாரன் யாரால் காட்டி கொடுக்கப்படுகிறான் அவனுக்கு ஐயோன்னு சொல்லி அவனை விட்டார். அவனை வேதம் சொல்லுது, இயேசுவோடு இருந்தவனுக்குள்ளே சாத்தான் புகுந்தான்னு போட்டிருக்கு. தயவுசெய்து நீங்க கொஞ்சம் எச்சரிப்பா பார்க்கணும். கர்த்தரை பற்றி நம்ம பேசும்போது காரியங்கள் வந்து ஒரே ஒரு பக்கத்தை மாத்திரம் இனிமையான பக்கத்தை காமிச்சிட்டு நம்மளை யாரும் வஞ்சித்திடக்கூடாது. தயவுசெய்து அதுல மறந்துடாதீங்க. இன்னைக்கு யாராவது வந்து ஒரு கிருபை பிரசங்கியாருன்னு சொல்லிக் கொள்ளுகிறவங்க வந்து ஆண்டவர் அப்படிலாம் கிடையாது இப்படிலாம் கிடையாது, இந்த மாய்மால பிரசங்கியார்ட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அவங்க இன்னைக்கு எப்படி மாத்திட்டாங்கன்னா, பரலோகத்துக்கு போற பாதை ஒரு ஹைவே மாதிரி மாத்திட்டாங்க, ஹை ஸ்பீட் ரயில் மாதிரி மாத்திட்டாங்க. No stopping, no trouble, no problems, அப்படியே எல்லாம் திறந்த வாசல் தான். அப்படி கிடையாது. அவர் திறக்கிறவர் மாத்திரமல்ல, பூட்டுகிறவர்னு வாசிக்கிறோம். அவர் நன்மை மாத்திரம் இல்ல, தீமை கூட கர்த்தரால் செய்ய முடியுன்றதை மறந்துடாதீங்க. ஆமா, அதனாலதான் தேவன் நோவா வந்து தேவ எச்சரிப்பு பெற்றான்னு ஏன் போட்டிருக்கு, அவன் பயபக்தி உள்ளவனானான்னு ஏன் பெற்றிருக்குன்னா, தேவனை குறித்த ஒரு சரியான புரிதல் அவனுக்கு இருந்தது. நல்லா கவனிங்க, தேவனுடைய உண்மையான தன்மை என்ன என்பதை குறித்த சரியான புரிதல் நமக்கு இல்லை என்றால் ஒரு மாயமான நம்பிக்கையில வாழ ஆரம்பித்து விடுவோம். இது வந்து என்னன்னா, தேவனை பற்றி முழுமையா அறியாவிட்டால் ஒரு மாயமான நம்பிக்கை, அதாவது எல்லாமே நல்லதுதான் நடக்கும், தேவன் எப்பவுமே எனக்கு நன்மை தான் செய்வாரு, தேவன் எதையுமே கண்டுகொள்ள மாட்டார், எல்லாத்தையும் மன்னிச்சிருவாரு, அவர்கிட்ட எந்த தீமையுமே வராதுன்னு சொல்ற ஒரு ஃபால்ஸ் ஹோப் நமக்குள்ள கிரியேட் ஆயிடும். இன்னொன்னு பெரிய ஆபத்து என்னன்னு கேட்டா, a dangerous carelessness. என்னன்னா, எச்சரிப்பு இல்லாம வாழ்ற ஒரு வாழ்க்கை ஆபத்தான ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு போயிடும்.
நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கூட கட்டுக்கோப்பு இல்லாமலே வாழ ஆரம்பிச்சிடும். ஏன்னா கர்த்தர் தான் எப்பவுமே இரக்கம் உள்ளவராச்சே, எப்பவுமே கிருபை உள்ளவராச்சே. அவர்கிட்ட என்ன வந்துடும்? ஒன்றும் வராது. அதான் ஒரு போதகர் பிரசங்கம் பண்றதை நான் கேட்டேன், ரொம்ப வேதனையா இருந்தது. அவர் சொல்றாரு, பழைய ஏற்பாட்டில் வந்து சீனாய் மலையில அக்கினியும் எரிமலையா அக்கினியா புகையா ஆண்டவர் வந்து மலை மேல இறங்கினாராம். அந்த மலையில இறங்கும் போது ஜனங்கள் எல்லாம் பயந்துட்டு கர்த்தர் எங்களோடு பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு அலறுனாங்களாம். ஆனா புதிய ஏற்பாட்டுல தேவன் எப்படிப்பட்டவர்னா, கல்வாரி மலையில அவர் அப்படியே இரக்கத்தின் அப்படியே சொரூபமாக அப்படியே இருக்கிறாராம். அதனால பழைய ஏற்பாடை வந்து இப்ப பிரசங்கம் பண்ணவே கூடாது. பழைய ஏற்பாட்டிலலாம் வந்து ஒரே இடி மின்னலும் ஒரே புகையும் பயமுறுத்தலும் இருக்கும். புதிய ஏற்பாட்டில் அதெல்லாம் கிடையாது. மறந்துடாதீங்க. புதிய ஏற்பாட்டிலையும் தேவன் அதே பட்சிக்கிற அக்கினி தான். அதே எபிரேயர்ல தான் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் எழுதப்படல, புதிய ஏற்பாட்டில் எழுது. தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்க பழைய ஏற்பாட்டில் எழுதல, புதிய ஏற்பாட்டிலாம் எழுதியிருக்குன்னு மறந்துடக்கூடாது. தேவனுடைய கோபாக்கினை பழைய ஏற்பாட்டில் மட்டும் விழல, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வந்து அந்த ஆக்கினை நமக்காக வந்து விழுந்ததுன்றதை மறந்துடாதீங்க. நம்முடைய பாவத்திற்காக இயேசு என்ன செய்யப்பட்டார்? தண்டிக்கப்பட்டார். புதிய ஏற்பாட்டு சபையில எச்சரிப்பே இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு தெரியும், அனனியா சப்பீராள் இறந்தது வீட்டுல இல்லை, எங்க? கர்த்தருடைய ஆலயத்துல தான் இல்லையா? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால கர்த்தர் வந்து இப்ப நிறைய பேர் நினைக்கிறாங்க, பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் ரொம்ப யங்கா இருந்தாரு, போட்டு அடி அடி அடிச்சாரு, புதிய ஏற்பாட்டுல ரொம்ப வயசாகி போயிட்டாரு, அதனால இப்ப யாரையும் அடிக்கிறது இல்லை, கொஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்க. That's not how it is. நம்முடைய தேவன் நேற்றும் இன்றும் என்றும் நல்ல விளங்கிக் கொள்ளுங்க. அதை அவர் அன்றைக்கு எப்படி இருந்தாரோ அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறார். நாம மாறலாம், அவர் மாற மாட்டார். நம்ம நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி உபதேசங்களை மாத்தி திரிச்சு நம்ம செய்யற பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு எல்லாரும் உபதேசத்தை மாத்துறாங்க, உபதேசிக்கிறவர்களை மாத்துறாங்க, உபதேசிக்கிறவர்களை தங்கள் காதுக்கு இனிமையானவர்களை தெரிந்து கொள்றாங்க. அதை நம்ம செய்யலாம். கர்த்தர் மாற மாட்டார், அவர் அப்படிப்பட்டவர் தான். அவர் என்னைக்கு எப்படி அவர் ஆதியும் அந்தவுமானவர், துவக்கம் முடிவுமானவர். அவரில் எந்த மாற்றமே கிடையாது. வேற்றுமை நிழல் என்பது அவற்றை கிடையாது. அதனால பழைய ஏற்பாட்டில் வேற மாதிரி இருந்தார், இப்ப புதிய ஏற்பாட்டில் மாறிட்டார்லாம் நினைக்காதீங்க. He is the same. Noah பயபக்தி உள்ளவனானான் அப்படின்றது பழைய ஏற்பாட்டில் எழுதப்படலை, புதிய ஏற்பாட்டில் எழுதப்படல. நல்லா கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டு ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதனால இப்பெல்லாம் பயம் தேவையில்லை, தேவ பயமே தேவையில்லை. நான் அதை பத்தி நிறைய பேச முடியும். புதிய ஏற்பாடு சபையில தேவ பயம் இருந்ததுன்னு பல வசனங்கள் இருக்கிறது. சபைகள் தேவ பயத்தோடு நடந்து பெருகினது என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து பெருகின. அதனால எந்த பிரசங்கியாராகிலும் புதிய ஏற்பாட்டில் கர்த்தருக்கு பயப்படுற பயம் தேவையில்லைன்னு சொன்னா ஒரு கள்ள போதகன் என்பதை நான் 100க்கு 100 தெளிவாக வெளியரங்கமாக நான் சொல்ல முடியும். அது யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. ஒரு தேவ மனுஷன் என்று சொல்லிக் கொள்ளுகிறவன், ஒரு பிரசங்கியார், நீங்க எங்கேயாவது ஒரு பிரசங்கம் கேட்டு நீங்க தேவனுக்கெல்லாம் பயப்பட வேணாம், ஏன்னா புதிய ஏற்பாட்டின் தேவன் பயமுறுத்துகிறவர் அல்ல. அவரை பார்த்து நம்ம பயப்படவே பட வேணாம். அவர் ரொம்ப இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர்னு பிரசங்கம் பண்றாங்கன்னா அவங்களுக்குள்ள அந்தி கிறிஸ்துவின் ஆவிதான் இருக்கே தவிர அவங்க இயேசுவின் சுவிசேஷத்தை அவங்க பிரசங்கம் பண்ணல அப்படின்றத நான் இந்த மேடையிலிருந்து தெளிவாக நான் சொல்ல முடியும். அவங்க ஒரு கள்ள போதகன் என்பதை நீங்க நல்ல விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க தொடர்ந்து அவங்க பிரசங்கங்களை கேட்காதீங்க, உங்களை வஞ்சித்துக் கொள்வீங்க. அவங்க தங்கள் மேலேயே வஞ்சனையை அவங்க வருவித்து தங்களுக்கு வரும் கேடை அறியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது உபதேசம் அல்ல, வேதம் அல்ல. வேதம் என்ன சொல்லுதுன்னா, புதிய ஏற்பாட்டுல தேவ எச்சரிப்பை பெற்று நோவா பயபக்தி உள்ளவனானான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும் கர்த்தர் சொன்ன வார்த்தை அவர் நிறைவேற்ற வல்லவர். அவர் பயங்கரமான தேவன், அவர் இரக்கமுள்ளவர் தான், அதே நேரத்துல ரொம்ப பயங்கரமானவர். அவர் என்ன செய்யணும்னு நினைச்சிட்டாரோ அதை செஞ்சிருவார். அவர் சொன்ன வார்த்தை ஒண்ணு கூட தரையில விழாது, சொன்னதை அப்படியே செஞ்சிருவார். அவர் எதையும் செய்ய வல்லவர், வல்லவர். அவரோட வல்லமை இன்றைக்கு குறைந்து போகவே இல்லை, மறந்துடாதீங்க. இன்றைக்கும் வல்லமை குறைஞ்சு போகல. இனி வரப்போகிற இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக தான் வரப்போறாரு. அவனவனுடைய கிரியைக்கு தக்க பிரதிபலன் என்னோடு வருதுன்னு ஆண்டவர் சொன்னார். நீதியா இருக்கிறவன் நீதியாயிரு, அநீதியா இருக்கிறவன் அநீதியாயிரு, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகு, அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக. ஆனா கிரியைக்கு எல்லாத்துக்கும் பலன் வருது, மறந்துடாதுன்னாரு. அதனால தேவனை நியாயாதிபதியா நம்ம எப்பவுமே பார்க்கணும். ஒரு பக்கம் அன்புள்ளவர் தான், அதே வேளையில நியாயாதிபதி. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். அந்த பயம் இருக்கணும். தேவ பயம் இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு போலியான கிறிஸ்தவ வாழ்க்கை, மறந்துடாதீங்க. சில பேர் சொல்றாங்க தேவ பயத்தை வைத்து வைத்து எல்லாரையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. யாரும் யாரும் அடிமைப்படுத்தல, நிஜமா வாழ்றோம், அவ்வளவுதான் உண்மை. நிஜமா வாழ்றோம். ஒரு தகப்பன், ஒரு பிள்ளை வந்து அப்பாவை அன்புடன் பார்க்கறான், அவங்க அப்பா அவனை ரொம்ப நேசிக்கிறார். அதே வேளையில ஒரு நீதி உள்ள தகப்பனா இருந்தா பிள்ளை பயப்படுவான். உண்மையா இல்லையா? பயப்படுவான். அப்பா வந்து நீதியற்றவர், அவரே ஒழுக்கம் இல்லாம இருக்கிறான்னா பையனுக்கு பயம் வராது. அவன் பயம் இல்லாம தான் வாழ்வான். நாம் ஆராதிக்கிற தேவன் அயோக்கியன் அல்ல, அவர் பரிசுத்தமானவர். ஹல்லேலூயா. அந்த தேவ எச்சரிப்பை நோவா கேட்ட உடனே விசுவாசித்தான். முதலாவது அதை நம்புனான், கர்த்தர் சொல்றதை செஞ்சிருவாருன்னு அவன் நம்புனான். அதனாலதான் தப்பிச்சான் அவன். ரெண்டாவது எச்சரிப்பு அவன் வாழ்க்கையில ஏன் பலன் செய்தது என்று சொன்னா, தேவ பயத்தினால் நிரம்பினான். பயம் வந்ததுனாலதான் எல்லாருமே அந்த வார்த்தையை நம்பாம யாருமே பதில் சொல்லாம போயிட்டாலும் தான் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு பேழையை கட்டி அதுல தான் வீட்டோடு போய் உள்ள உட்கார்ந்துக்கிட்டு அவன் அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்திலிருந்து மீட்கப்பட்டான், தப்பித்து கொண்டான். God is warning us. கர்த்தர் நம்மளை வார்ன் பண்ணும்போது பயம் இல்லாம போயிடக்கூடாது.
நம்ம செய்யற தவறுகளுக்கு, தீவினைக்கு தண்டனை உடனே வரலன்னு சொல்லி மனுப்புத்தருடைய இருதயம் கடினப்படுகிறதுன்னு வாசிக்கிறோம். நம்ம அப்படி பயம் இல்லாம போயிடக்கூடாது. தேவ பயத்தினால் நாம் நிரப்பப்படணும். தாவீது தவறு செய்த போது ஆண்டவர் நாத்தானை அனுப்பி எச்சரித்தார். அவன் பயந்து நடுங்கி விழுந்தான் பாருங்க கீழே. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல விழுந்துடுறேன்ப்பா, உம்முடைய கரத்துல மிகுந்த இரக்கம் இருக்கு, மனுஷன் கையில வர மாட்டேன், ஆனா உம்முடைய கரத்துல வேணா அவருக்கு தெரியும். அவர் இரக்கம் காட்டுற அதே நேரத்துல தண்டிக்கவும் வல்லவர். பிரியமானவர்களே, தேவன் இன்னைக்கு கூட நம்மளை எச்சரிக்கிறாரு. பயம் மட்டும் இல்லாம போயிடக்கூடாது, துணிகரம் கொண்டுறக்கூடாது. சில பேர் ஒரு தவறு செய்யும்போது அதுக்கு உடனே பிரதிபலன் வரலன்னு உடனே நமக்கு ஒரு தைரியம் வந்துடுது தெரியுமா? ஒண்ணுமே ஆகாது, இனி ஒண்ணுமே ஆகாது, ஆண்டவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு அப்படின்னு நம்ம ரொம்ப தப்பிச்சுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் வந்து நம்ம மேல இரக்கத்தினால அமைதியா இருக்கிறாரு. சரி, எப்படியாகிலும் அவன் திரும்புவான், மனம் திரும்புவான், மாறிடுவான் அப்படின்னு நான் பொறுமையா இருக்கிறாரே தவிர தேவன் மாறிட்டார்னு நினைக்காதீங்க. அவர் இருக்கிறபடி தான் இருக்கிறாரு. அவர் நீதி உள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நோவாவுக்குள்ள இருந்தது, அதனாலதான் அவன் தப்பித்து கொண்டான். தேவ பயம் இல்லாம இருந்திருந்தா நிச்சயமா அந்த அழிவுல அவனும் சேர்ந்து என்ன செய்திருப்பான், அழிந்திருப்பான். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில தேவ எச்சரிப்பை பெறும்போது நமக்குள்ள ஒரு பயம் உண்டாகும். கர்த்தர் பேசுறார், எச்சரிக்கிறார், இதோட பின்விளைவு என்னவா இருக்கும்? ஆண்டவரே, நான் பயப்படுறேன்ப்பா, நான் பயந்து உன் பக்கம் திரும்புறேன், நான் பயந்து உன் பக்கம் திரும்புறேன் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம்னு வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்து நம்மை தீமையை விட்டு விலக்கும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய அரண். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை வந்து ஒரு பலவீனமாக நினைக்காதீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தான் நமக்கு பெரிய பாதுகாப்பு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு நன்மையை கொண்டு வரும், நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பாக்கியத்தை கொண்டு வரும். தேவன் எச்சரிக்கும் போது பயப்படாம துணிஞ்சு போயிடக்கூடாது. அந்த நடுக்கத்தோட வசனத்தை கேட்கணும். நிறைய பேர் நம்ம வசனம் கர்த்தர் நம்மகிட்ட பேசும்போது தம்முடைய தாசர்களை கொண்டு வார்த்தையை நமக்கு எச்சரிப்பாக கொடுக்கும்போது டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாங்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? டிவி ஆஃப் பண்ணிட்டா, மெசேஜை ஆஃப் பண்ணிட்டா, அதுக்கு விரோதமாக ஒரு கமெண்ட்டை போட்டா ஏதோ சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. பேசுகிறது நாம அல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு. ஏன் சொல்றது, அன்றைக்கு பழைய ஏற்பாட்டை காமிச்சிட்டு சொல்றாரு, அன்றைக்கு உங்கள் பிதாக்கள் வந்து வனாந்திரத்துல வந்து தங்கள் இருதயத்தை கடினமாக்கி தேவனை கோபமூட்டினது போல நீங்க கோபம் மூட்டாதபடி எச்சரிப்பாருங்கன்னு போட்டிருக்கு. பழைய ஏற்பாடெல்லாம் வேறப்பா, இப்பெல்லாம் புது கட்டளை, அவங்கள பத்தி கவலைப்படாத, இப்ப நீ நல்லா ஜாலியா ஆடிக்கிட்டே வான்னு சொல்லல ஆண்டவர்.
பழைய ஏற்பாட்டை காமிச்சிட்டு சொல்றாரு, அவங்க எல்லாம் நான் வசனம் அனுப்புனேன், எச்சரிப்பை கொடுத்தேன், அவங்கெல்லாம் இருதயத்தை கடினப்படுத்தினாங்க, அத்தனை பேரையும் அழிச்சு போட்டேன். அதை பார்த்து நீ எச்சரிப்பட. அவைகளெல்லாம் அவர்களுக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டது, நமக்கோ அவைகள் எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கு. நமக்கெல்லாம் எச்சரிப்புண்டாகிற கர்த்தர் எழுதியிருக்கிறார். டு வார்ன் அஸ் கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். தேவ பயம் நமக்கு இருக்கணும். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வழி விலகும் போது கர்த்தர் எச்சரிப்பார். உடனே உடனே ஒரு பயம் வரணும். ஆண்டவரே, உம்முடைய வழியை விட்டு விலகுறேன், உம்முடைய சமூகத்தை விட்டு போறேன், இதனுடைய தீங்களை நான் போய் சிக்கிறாதபடி என்னை என்ன பண்ணுங்க, பாதுகாத்துக் கொடுங்க. அந்த காட்லி ஃபியர் நமக்கு எப்பவுமே அவசியம், அவசியம்.